கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும், வீரத்தனமாக இருக்கும்.
வந்து மாநாடு நடத்துறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எவ்வளோ இடத்துல ட்ரை பண்ணியும் மாநாடுக்காக இடம் கொடுக்கல. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இந்த மாநாடு எப்போ நடத்துவாங்க எப்போ நடத்துவாங்கன்னு. இப்போ 27ஆம் தேதி மாநாடுக்கு நாங்கள் எல்லாரும் போகிறோம். Thala fan, Thalapathy fan, Vijayakanth fan எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறோம். கலப்புறோம், பட்டியா கலப்புறோம். தளபதி மட்டும் தான் என்பது, தளபதி தான் என்பது.
ஒரு விசில போடுவா.
தளபதி எப்போ வந்தாலும் நல்லா தான் பண்ணுவார். எங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவரோட வெறியன்ஸ் நாங்கள். அவரோட கேரக்டரும் சரி, நடிப்புலையும் சரி, உண்மையான வாழ்க்கையிலும் சரி, அவர் எப்பவுமே நல்லா தான் பண்ணுவார் எல்லாருக்கும்.
மாநாடுக்கு என்ன சொல்கிறதுனா, அவரால் நல்லது நடந்தால் ஓகே தான். யார் யாருக்கோ ஓட்டு போட்டு 5 வருஷம் வந்துட்டு அவரால் பாடுபடுறோங்கும்போது புதுசாக ஒருத்தர் வராருன்னா அவருக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அதனால் எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் உண்டு. சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால தான் நான் இன்னும் ஓட்டு ஐடியே எடுக்காமல் இருக்கேன். 2026 வராரு அப்படின்னா கண்டிப்பாக நான் ஓட்டு போடுவோம்.
சரி, கண்டிப்பாக வரணும். ஆமாம் ஆமாம், அவர் வரணும் சார். நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் போகிற ஐடியா தான் வந்து இல்லை, எப்படி போகிறது? கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக விஜய் வந்தால் ஓட்டு போடுவோம்.
இல்லைங்க, வரணும். அவர்லாம் யாராவது புதுசாக அது மாதிரி வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கிறது தெரியல. புது புது ஆள் உள்ளே வந்தால் தான் பழைய ஆளுங்க பண்ண தப்புகள் வெளில வரும். வரது நல்லது தான், கண்டிப்பாக நல்லது.
கண்டிப்பாக வர்றதுதான். என் ஓட்டு விஜய்க்கு தான், என் ஓட்டு விஜய்க்கு தான்.
உங்களோட கருத்துனா தளபதி மாநாடு நடத்துறாங்களா?
கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும், வீரத்தனமாக இருக்கும். கண்டிப்பாக
வரவேற்கிறோம். நாங்கள்
வரவேற்கிறோம். அந்த ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக ஓடுவோம்.
கண்டிப்பாக போடுவோம்.
ஆமாம் சார்.
அதோட கருத்து உங்களுக்கு?
நல்லபடியாக நடக்கட்டும் சார், வாழ்த்துக்கள். நல்லபடியாக நடக்கட்டும், வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
நல்ல விஷயம் தான் சார்.
ஏன்னா இப்போ விக்கிரவாண்டியில் நடத்துகிறாங்க.
சரி சார்.
உங்களோட கொள்கை என்ன?
நல்ல விஷயம் தான் சார். அரசியல் வரணும்னு
தளபதி வந்து மாநாடு நடத்துறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எவ்வளோ இடத்துல ட்ரை பண்ணியும் மாநாடுக்காக இடம் கொடுக்கல. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இந்த மாநாடு எப்போ நடத்துவாங்க எப்போ நடத்துவாங்கன்னு. இப்போ 27ஆம் தேதி மாநாடுக்கு நாங்கள் எல்லாரும் போகிறோம். Thala fan, Thalapathy fan, Vijayakanth fan எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறோம். கலப்புறோம், பட்டியா கலப்புறோம். தளபதி மட்டும் தான் என்பது, தளபதி தான் என்பது.
2026 தளபதி மட்டும்தான்.
2026 தளபதியை பார்க்கணுமா? சிஎம்க்கு போங்க, கோட்டைக்கு போங்க, தளபதியை பார்க்கலாம்.
தளபதி நடக்கிறாரு. ஒரு விசில போடுவா.
ஆமாண்ணா.
அதோட கருத்து உங்களுக்கு எப்படிங்க?
இப்போ மாநாடு நடத்த பார்த்தீங்களா?
ஆ சொல்லுங்க.
மாநாடை பற்றி சொல்லணும்னா அவர் நல்லா இப்போ நல்ல நாட்டுக்கு நன்மை செஞ்ச நல்லது தான். இப்போ ரெண்டு கட்சி சரியாக பண்ணுறதில்ல, ஓகேங்களா?
ம் ஆ
இப்போ ஏடிஎம்கே சரியாக பண்ணுறதில்ல, டிஎம்கே ஒன்றும் பண்ணுறதில்ல சரியா. ஸோ புதுசாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்னு நினைக்கிறாங்க, மக்கள் ஏற்படுதுன்னு நினைக்கிறாங்க. விஜய் வந்து நல்ல ஒரு அவருடைய இது அவருடைய கொள்கை, கட்சி கொள்கை எல்லாம் தெரிவித்தா மக்களுக்கு அதே மாதிரி ஓட்டு போடுறது நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், அடுத்த ஆட்சி எலெக்ஷனாக இருப்போம்.
சரி, Super.
சரிங்க, thanks.
தளபதி மாநாடு நடத்துறாங்க 2026 8ஆம் தேதி. அதோட உங்களோட கருத்து?
ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இவ்வளோ கூட்டத்தை பார்த்தா இத்தனை நாள் நடக்கட்டும், எதாக இருந்தாலும் பார்ப்போம்.
ஆமாம்,
அதோட கருத்து, உங்களோட கருத்து?
ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நல்லா நடத்தினா பரவாயில்ல, புதுசாக ஒரு விஷயம் கிடைக்குதுல்ல.
ஆமா.
நம்ம 2026இல் ஒரு புதுசாக ஒரு மாற்றத்தை பார்ப்போமே. கண்டிப்பாக போகலாம். நாங்களாம் போயிடும். வரீங்களா?
எல்லாருமே போவோம். நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
தலைவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வருவோம், எல்லாம் போவோம்.
சரி, உங்களோட கருத்துங்க. தளபதி மாநாடு நடத்துறோம் அப்படி இல்லாமா?
ஆமாங்கண்ணா.
அதோட கருத்து, உங்களோட கொள்கை?
கருத்து என்னன்னா, தளபதி எப்போ வந்தாலும் நல்லா தான் பண்ணுவார். எங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவரோட வெறியன்ஸ் நாங்க. அவரோட கேரக்டரும் சரி, நடிப்புலையும் சரி, உண்மையான வாழ்க்கையிலும் சரி, அவர் எப்பவுமே நல்லா தான் பண்ணுவார் எல்லாருக்கும்.
ம் ஓகே.
ஆல்வேஸ் தளபதி.
இப்போ ஏன்னா இப்போ வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க தளபதி.
ஆமாங்க.
அதோட உங்களுக்கு மீனிங் எப்படி பிடிச்சிருக்கு?
காசு வாங்காம ஓட்டு போடுங்கன்னா, அதாவது இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு கிடையாது. காசு கஷ்டப்படுறவங்க காசு வாங்கிக்கலாம். அது அவங்க மனசுக்கு யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போடலாம்.
ஓகே, வந்த தளபதிக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா தளபதி தான்.
ஓகே, இப்போ மாநாடு நடத்துகிறாப்லையா, கண்டிப்பாக போவீங்களா?
முடிஞ்சா போவோம்ண்ணா. ஃபேமிலியா இருக்கோம். வாய்ப்பு கிடைச்சா போவோம்.
ஆ சரிம்மா, ஓகே. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்ண்ணா, வேற லெவல்.
எந்த தளபதி பிடிச்சிருக்கு?
தளபதினாலே பிடிக்கும் எங்களுக்கு.
இல்லை, 3 கேரக்டர் இதுல எந்த தளபதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
காந்தி.
காந்தி.
ம் சரி.
சரி.